பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பூசம் நட்சத்திரம் ஒரு மாலை மாதிரி வடிவம் கொண்ட ஒரு நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒண்ணு அப்பா அம்மாவோட சேர்ந்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சுதான் இருக்கணும். குழந்தை அப்பா அம்மாவோட இருந்தது அப்படின்னா ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தர் அப்பா அம்மா யாராவது பிரிஞ்சிருப்பாங்க, இல்ல ரெண்டு பேருமே இல்லாம குழந்தை இருக்கணும். இந்த மாதிரி தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மாமன் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது பாதத்துல மற்றும் மூன்றாவது பாதத்துல குழந்தை பிறந்ததுன்னா பெற்றோர்கள் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாயிட்டு இருக்கும். நாலாம் பாதம் வந்து தோஷம் கிடையாது. கடகலக்னத்துல பிறந்திருந்தது அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டங்களை ஏற்படுத்தும். சோ இதுக்கு பரிகாரமா என்ன பண்ணணும் அப்படின்னா, பசுவை தானமா கொடுத்தாங்க அப்படின்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தட்சிணாமூர்த்திய தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த விரக்தி அப்படிங்கிறது குறையும், அவங்களுக்கு சில நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க திருச்செந்தூர் போய் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலும் சிறப்பா இருக்கும். மேலும் இவங்க ஹயக்ரீவர் வழிபாடும் செய்யலாம். தட்சிணாமூர்த்தியோட காயத்ரி மந்திரம் எட்டு முறை சொல்றது, அவங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மஹ்யம் மேதா பிரஜ்னா பிரயச்ச ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு முறை சொன்னாங்க அப்படின்னாலும் அவங்களோட வாழ்க்கையில சிறப்பை ஏற்படுத்தி தரும்.